Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் நீதிமொழிகள் 22:4. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மையா இருக்கும் பொழுது கர்த்தருடைய கரத்தினால் மேன்மை உண்டாகும், கனம் உண்டாகும், உயர்வு உண்டாகும். எந்த சூழ்நிலையிலும் பெருமையான எண்ணம் கொண்டு பெருமையான வார்த்தைகளை பேசி ஹெட்வெயிட் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஆவிகளை உடையவர்களுக்கெல்லாம் தேவன் எதிர்த்து நிற்கிறார். வேத புத்தகத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் என்ற ஒரு ராஜா தன்னுடைய மனைவியாகிய இசபேல் என்னென்ன காரியத்தை எல்லாம் செய்ய சொல்றாங்களோ அதையெல்லாம் அவன் ராஜாவா இருந்ததுனால பொல்லாப்பான காரியங்கள், கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை செய்து வந்ததுனால ஆண்டவருக்கு அந்த ஆகாப் ராஜாவின் மீது கோபம் மூண்டது. ஆண்டவர் எலியா தீர்க்கதரிசியை அனுப்பி பல எச்சரிப்பின் வார்த்தைகளை அவனோடு கூட பேசின பொழுது அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். கர்த்தருக்கு முன்பாக ரெட்டு உடுத்தி வஸ்திரங்களை கிழித்து அவன் உபவாசம் பண்ணி ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடந்து கொண்டான். ஆண்டவர் அந்த தாழ்மையை பார்த்த உடனே அவன் செய்த எல்லா தவறுகளையும் மறந்து அவனுக்கு என்னென்ன பொல்லாப்பை வரப்பண்ணுவேன் என்று சொன்னாரோ அதையெல்லாம் அவன் நாட்களில் வரப்பண்ணாமல் அதை தடுத்து போட்டார். இப்படித்தான் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க கூட பல காரியத்துல இடறி தவறி ஆண்டவருக்கு விரோதமாக பல பொல்லாங்கான காரியங்களை செய்திருக்கலாம், அருவருப்பான காரியங்களை செய்திருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அவற்றை எல்லாம் உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு உங்களை கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்த்தும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்காக மனமிறங்குவார். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையினால இவளால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை என்று சொல்லி நீங்க மனமேட்டுமையாய் நடந்து கொள்ளாமல், என் மேல எந்த தப்பும் இல்லை என்று சொல்லி நீங்க பெருமை பாராட்டி கொள்ளாமல், உமக்கு முன்பாக என்னை தாழ்த்தி நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு நீங்கள் ஜெபித்து பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் தாழ்மையின் ஜெபத்தை கேட்டு உங்கள் குடும்பத்தில் என்ன காரியம், என்ன பிரச்சனை, என்ன தீங்கு வர நேரிடுகிறதோ அதை கர்த்தர் வரவிடாமல் தடுத்து எல்லா ஆசீர்வாத தடைகளையும் நீக்கி எல்லா தீங்கான காரியங்களை அகற்றி உங்களுடைய காரியத்தில் தேவன் அற்புதத்தை செய்வார். ஒருவேளை தலைமுறை தலைமுறையாய் சாபங்கள், பாவங்கள் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அந்த தீங்கையும் தடுத்து போட்டு பாதுகாத்து தீங்கை தடுத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்மைப்பட்டு கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது உங்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற எல்லா கனம், மகிமை, மேன்மையான ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும்படி தேவன் கிருபை செய்வார். ஏசப்பா, என் குடும்பத்துல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சாபங்கள், தலைமுறை தலைமுறையான பிரச்சனைகள், போராட்டங்கள் என்ன காரணம் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோமே, இன்றைக்கு எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்கள் குடும்பத்தில் எழுந்தருளி எங்கள் காரியத்தில் தலையிட்டு எல்லா பொல்லாப்பையும் எல்லா தீங்கையும் வரப்பண்ணாமல் தடுத்து போட்டு எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி ஆசீர்வாத தடைகளை நீக்கி இன்று முதல் தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வருகிற பலனாகிய மகிமையும் மேன்மையும் கனத்தையும் ஆசீர்வாதத்தை உயர்வையும் உம்முடைய கரத்தினால் எங்களுக்கு கட்டளையிட்டு ஒரு நாளும் உமக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ள கிருபை தந்து உம்முடைய சித்தத்தின்படி வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.
தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பெலமுடன்.